தமிழ் கடவுளான முருகப்பெருமான் கருணை கடலாக விளங்கக்கூடியவர். தன்னை மனதார உண்மையான பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் கொடுத்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய செய்பவர் முருகப்பெருமான். குழந்தை, திருமணம், வேலை என பலவிதமான பிரச்சனைகளுக்கும் முருகனை வேண்டிக் கொள்வதைப் போல் இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறுவதற்கும் சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபட்டால் கேட்டது கிடைக்கும். வாழ்க்கையில் பல விஷயங்கள் வரும், போகும். பெறுவதும் இழப்பது இயற்கையானது. ஆனால் நாம் நியாயமான முறையில் தேடி செல்வங்கள், பதவி, சொத்துக்கள் போன்றவற்றை சிலர் தந்திரமாக ஏமாற்றியிருப்பார்கள். சிலர் சதி செய்து நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதை தட்டி பறித்திருக்கலாம். இப்படி பெயர், புகழ், செல்வம் என அனைத்தையும் இழந்திருந்தாலும் கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக பலரும் நம்பி வழிபடும் தெய்வமாக இருக்கும் முருகப்பெருமானின் ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் இழந்த அனைத்தும் நமக்கு மீண்டும் கிடைக்கும். அனைத்து தெய்வங்களுக்கும் எத்தனையோ மந்திரங்கள் உள்ளன. இருந்தாலும் சித்தர்கள் இயற்றிய மந்திரத்திற்கும் முருகப்பெருமானின் அருளுடன் அவரது கட்டளைப்படி இயற்றப்பட்ட மந்திரங்கள் மற்றும் பாடல் வரிகளுக்கு சக்தி அதிகம். காரணம், அந்த மந்திரங்களின் ஒவ்வொரு எழுத்திலும் முருகப்பெருமானின் அருள் நிறைந்திருப்பதாக ஐதீகம். இந்த மந்திரங்களை சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் சொல்லுவது மிகவும் விசேஷமானதாகும். அப்படி சித்தர்களில் ஒருவராகவும் முனிவர்களில் தலைமையானவருமாக போற்றப்படும் அகத்தியரால் அருளப்பட்ட முருகன் மந்திரத்தை பற்றித்தான் இங்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முருகப்பெருமானுக்காக அவர் இயற்றிய இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் திரும்ப பெற செய்யும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு நேரம், இடம் என எதுவும் முக்கியம் கிடையாது. மனமும் உடலும் சுத்தமாக இருந்தால் எந்த இடத்திலும் இருந்தபடியே எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை தினமும் சொல்லி வரலாம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வேலும் மயிலும் துணையாக இருந்து எப்போதும் நம்மை காக்கும். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய தலங்களாக அறுபடை வீடுகள் சொல்லப்படுகிறது. ஆனால் ஆறுபடை வீடுகளில் சென்று வழிபட்ட பலனை தரக்கூடிய தலம் திருச்செந்தூர். இங்கு சென்று வழிபட்டால் பணம், பெயர், புகழ் என அனைத்தும் கிடைக்கும். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து வெற்றி கொண்ட தலம் என்பதால் இதற்கு ஜெயந்திபுரம் என்றொரு பெயர் உண்டு. ஜெயந்தி என்றால் வெற்றி என்று பொருள். நம்முடைய வாழ்க்கையிலும் அனைத்திலும் வெற்றி கிடைத்து உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் திருச்செந்தூர் ஆண்டவரை வழிபடுவது சிறப்பு. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனதார வேண்டிக் கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் அற்புதமான மாற்றங்கள், அதிசயங்கள் வாழ்வில் நடப்பதை காண முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.